எங்களை அன்போடு வழிநடத்தும் எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் காயங்களை குணப்படுத்தவும் எங்கள் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும் நீர் எங்களுக்கு தந்த வாக்குறுதிக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியையும் நீரே அறிவீர். நீர் எங்கள் தெய்வீக மருத்துவர் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, உமது காயம் மிகுந்த கரங்களால் எங்களை தொட்டு எங்களை துன்புறுத்தும் நோயிலிருந்து விடுவிப்பீர் என நம்பிக்கையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் உதவிக்கு ஆதாரமான உம்மையே எங்கள் கண்கள் நிலைநிறுத்துகின்றன. உமது காயங்களால் நாங்கள் குணமடைந்து மீட்கப்பட்டு குணமடைவோம் என்று நம்புகிறோம். உமது நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்ய போகிற அனைத்து நல்ல காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வழி நடத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விசேஷமாக இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். தேவன் தாமே அவர்கள் ஒவ்வொருவரின் தேவைகளையும் சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தி ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பத்தை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல ஆண்டவரே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.